எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் நேற்று பார்த்த வேலைத்திறன் ஆற்றலில் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. அதாவது ஒரு வினாடி நேரத்தில் செய்யப்படும் வேலை வந்து திறன். ஒரு வினாடி நேரத்தில் செய்யப்படும் வேலை வந்து திறன். அடுத்து ஒரு பொருள் அதன் நிலையை பொறுத்து பெற்றுள்ள ஆற்றல் வந்து நிலையாற்றல். ஒரு பொருள் அதன் நிலையை பொறுத்து பெற்றுள்ள ஆற்றல் வந்து நிலையாற்றல். இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் தொடர்ச்சியாக வெப்பம் வாயு விதிகள் பாடத்துலேருந்து வினாவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒரு பொருளின் வெப்பத்தின் அளவு அல்லது குளிர்ச்சியின் அளவு என்பது அப்பொருளின் வெப்பநிலை எனப்படும். ஒரு பொருளின் வெப்பத்தின் அளவு அல்லது குளிர்ச்சியின் அளவு என்பது அப்பொருளின் வெப்பநிலை ஆகும். அடுத்து வெப்ப ஆற்றலின் தன்மை என்ன அப்படின்னா கடத்தும் தன்மை. வெப்ப ஆற்றலின் தன்மை என்ன அப்படின்னா கடத்தும் தன்மை. அடுத்து வெப்பம் என்பது என்ன ஆற்றல் அப்படின்னா பரவும் ஆற்றல். வெப்பம் என்பது என்ன ஆற்றல்னா பரவும் ஆற்றல். அடுத்து பொருளின் மீது செய்யப்படும் வேலையானது பொருளின் வெப்பநிலையை வந்து உயர்த்தும். பொருளின் மீது செய்யப்படும் வேலையானது பொருளின் வெப்பநிலையை வந்து உயர்த்தும். அடுத்து பொருளின் வெப்ப ஏற்பு திறன் வந்து M into C. பொருளின் வெப்ப ஏற்பு திறன் வந்து M into C. அடுத்து தனிச்சுழி வெப்பநிலை அளவீடு என்பது கெல்வின் அளவீடு. தனிச்சுழி வெப்பநிலை அளவீடு என்பது கெல்வின் அளவீடு. அடுத்து வெவ்வேறு வெப்பநிலையுள்ள இரு பொருள்களை ஒன்று சேர்த்தால் வெப்ப பரிமாற்றம் வந்து இருக்கும். வெவ்வேறு வெப்ப நிலையில் உள்ள இரு பொருள்களை ஒன்று சேர்த்தால் நம் வெப்ப பரிமாற்றம் இருக்கும். அடுத்து வெப்ப ஏற்பு திறனின் அலகு என்னென்னா ஜூல் கிலோகிராம் பை கெல்வின். வெப்ப ஏற்பு திறனின் அலகு வந்து joule kilogram divided by kelvin. அடுத்து முதன் முதலில் ஹைட்ரஜன் பலூனை பறக்க விட்டவர்கள் யாருன்னா ஜே ஸ்குயிஸ் சார்லஸ். முதன் முதலில் ஹைட்ரஜன் பலூனை பறக்க விட்டவர்கள் வந்து ஜே ஸ்குயிஸ் சார்லஸ். அடுத்து ஒரு அலகு நிறையுள்ள ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு அலகு உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு வந்து தன் வெப்ப ஏற்புத்திறன். ஓரலகு நிறையுள்ள ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு அலகு உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு வந்து தன் வெப்ப ஏற்புத்திறன். அடுத்து நீரின் தன் வெப்ப ஏற்புத்திறன் பாதரசத்தின் தன் வெப்ப ஏற்புத்திறனை விட எத்தனை மடங்கு அதிகம்னா 30 மடங்கு அதிகம். நீரின் தன் வெப்ப ஏற்புத்திறன் பாதரசத்தின் தன் வெப்ப ஏற்புத்திறனை விட எத்தனை மடங்கு அதிகம் அப்படின்னா 30 மடங்கு அதிகம். கெல்வின் அளவுகோலில் 0 என்பது அளவு என்பது என்னன்னா 273 டிகிரி செல்சியஸ்.
கெல்வின் அளவுகளில் 0 அளவு என்பது 273 டிகிரி செல்சியஸ். அடுத்து ஒரு பொருளை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறும் நிகழ்வு பெயர் என்னென்னா நிலை மாற்றம். ஒரு பொருளை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறும் நிகழ்வின் பெயர் வந்து நிலை மாற்றம். அடுத்து பொதுவான நல்லியல்பு வாயு சமன்பாடு என்னென்னா PV by T equal to மாறிலி. பொதுவான நல்லியல்பு வாயு சமன்பாடு வந்து PV divide by T equal to மாறிலி. அடுத்து ஒரு பொருளை குளிர்விக்கக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை என்னென்னா தனிச்சுழி வெப்பநிலை எனப்படும். ஒரு பொருளை குளிர்விக்கக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை வந்து தனிச்சுழி வெப்பநிலை எனப்படும். அடுத்து ஒரு பொருள் திட நிலையில் இருந்து திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு பெயர் வந்து உருகுதல். ஒரு பொருள் திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு பெயர் வந்து உருகுதல். அடுத்து V by டிக்கான வரைபடத்தின் வடிவம் வந்து நேர்கோடு. V by டிக்கான வரைபடத்தின் வடிவம் வந்து நேர்கோடு. அடுத்து பொருள்கள் வெப்ப ஆற்றலை பெற்று அதன் வெப்பநிலையில் எவ்வித மாற்றமும் ஏற்படாமல் உள்ள வெப்பத்தின் பெயர் வந்து உள்ளுறை வெப்பம். பொருள்கள் வெப்ப ஆற்றலை பெற்று அதன் வெப்பநிலையில் எவ்வித மாற்றமும் ஏற்படாமல் உள்ள வெப்பத்தின் பெயர் வந்து உள்ளுறை வெப்பம். அடுத்து நீர் உறையும் போது அதன் கன அளவு என்னென்னா அதிகரிக்கும். நீர் உறையும் போது அதன் கன அளவு வந்து அதிகரிக்கும். அடுத்து வாயுக்கள் அமுக்கப்படும் போது அது அடைத்து கொள்ளும் இடத்தை வந்து குறைக்க முடியும். வாயுக்கள் அமுக்கப்படும் போது அது அடைத்து கொள்ளும் இடத்தை வந்து குறைக்க முடியும். அடுத்து வளிமண்டல அழுத்தத்தை அளக்க உதவும் கருவி என்ன அப்படின்னா பாதரச அழுத்தமானி. வளிமண்டல அழுத்தத்தை அளக்க உதவும் கருவி வந்து பாதரச அழுத்தமானி. அடுத்து திடப்பொருள் வெப்பத்தினால் நேரடியாக வாயுவாக மாறும் நிகழ்வு என்னென்னா பதங்கமாதல். திடப்பொருள் வெப்பத்தினால் நேரடியாக வாயுவாக மாறும் நிகழ்வு வந்து பதங்கமாதல். அடுத்து பாயில் விதிப்படி வெப்பநிலை மாறாமல் உள்ள போது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கன அளவிற்கு எந்த தகவில் அமையும்னா எதிர் தகவில் அமையும். பாயில் விதிப்படி வெப்பநிலை மாறாமல் உள்ள போது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கன அளவிற்கு எந்த தகவில் அமையும்னா எதிர் தகவில் அமையும். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக அறிவியல் பகுதி வந்து ஓரளவுக்கு முடிஞ்சது. நமக்கு வந்து நாளைக்கு தமிழ் பாடத்துலேருந்து அடுத்து வரலாற்று பகுதியிலேருந்து வினாவிடை வந்து போடலான்ட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக இந்த வினாவிடைகளை பார்த்து பயன்பெற்று group 4 தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். வணக்கம்.